Jora Kaiya Thattunga Vama Entertainment சார்பில் Zakir Ali தயாரிக்க Yogi Babu, Shanti ராவ், ஹரிஷ் பரடி, கல்கி, வசந்த், அறிவுபாலா உள்ளிட்டோர் நடிப்பில் கதை, திரைக்கதை, வசனத்தை கே பிரகாஷோட இணைந்து எழுதி இந்த படத்தை Vineesh Millennium இயக்கியிருக்காரு. படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, yogi Babu சின்ன வயசுல இருக்கும்போது மேஜிக் நிபுணரான தன்னோட அப்பா கிட்ட மேஜிக் கத்துக்கிறாரு. ஒரு ரிஸ்கான மேஜிக் பிராக்டிஸ்ல அவரோட அப்பா இறந்து போக அப்பாவோட ஆன்மாவின் வழிநடத்தல் படி மேஜிக் கத்துக்கிட்டு மெஜிஷியன் ஆகிறாரு yogi Babu. ஆனாலும் அவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காததால நாயகி Shanti ராவ் யோகி பாபுக்கு சான்ஸ் கிடைக்க உதவுறாங்க. ஆனாலும் கூட அதனால எந்த ஒரு பயனுமே அவருக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த நிலையில மலைக்காடு சூழ்ந்த இடத்துல yogi Babu குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற சில நபர்கள் அவர்கிட்ட தொடர்ந்து வம்பிழுத்துட்டே இருக்காங்க. ஒரு பிரச்சனையில யோகி பாபுவோட கையையும் வெட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கும்பல சேர்ந்த ஒருத்தன் ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலையும் செஞ்சிடுறான். இது எல்லாத்துக்கும் மெஜிஷியனான yogi Babu எப்படி பழி தீர்க்கிறாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. yogi Babu படம்னா காமெடி இருக்கும் அப்படின்னு வரக்கூடிய ரசிகர்களை இயக்குனர் மொத்தமாக ஏமாத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் யோகி பாபுவும் கடமைக்குன்னு நடிச்சிருக்காரு. yogi Babu ஓய்வு இல்லாமல் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெளிவாக தெரியுது. மெஜிஷியனாக வர அவருடைய கதாபாத்திரமும் வலுவா இல்லை. இயக்குனர் திரைக்கதையில இன்னமும் சுவாரஸ்யத்தை சேர்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் நமக்கு வருது. படத்துல ஒரு விஷயம் கூட புதுசாக ரசிக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய குறை. கண்டென்ட் இல்லாததால நடிகர்களாலையும் பெருசாக எதுவுமே பண்ண முடியல. அண்ட் மியூசிக்கும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மது அம்பட் ஒளிப்பதிவு படத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கு. அண்ட் இது காமெடி படமா இல்லை சீரியஸ் படமா அப்படின்னு படத்தை எடுத்த அவங்களுக்கே டவுட் இருந்திருக்கும் போல. மொத்தத்தில் ஒரு நல்ல காமெடி படத்தை கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் இன்னும் முயற்சி தேவை.